சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். சிவாவும் அயலியும் பார்த்தோம்னா உதய பெருமாள் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லா ஆதாரத்தையும் கொடுத்து அவங்க நிரூபிச்சிருந்தாங்க. இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இளங்கோ தான் குற்றவாளி அப்படிங்கிற ஆதாரத்தை கொடுக்கவும் கோர்ட்லேயே வந்து அவங்க இளங்கோக்கு தண்டனை கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் உதய பெருமாள் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தீர்ப்பளிச்சிருவோம். உதய பெருமாள் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுன்னு பார்த்தோம்னா உதய பெருமாள் வந்து அவங்க சிவாவுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு நான் வெளியே வந்ததுக்கு காரணமே சிவாவும் அயலியும் தான் சொல்லிட்டு அவங்க சிவாவுக்கும் அயலிக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. இதை கேட்டுட்டு இருக்கிற செல்வநாயகியும் கபிலன் ரித்திகா அவங்க மூணு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படி உதய பெருமாள் என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவாவும் அயலியும் பார்த்தோம்னா மினிஸ்டரோட ஃபர்ஸ்ட் பையனை பார்க்கறதுக்காக அவங்க வீடை கண்டுபிடிச்சு அங்கே வந்திருந்தாங்க. வந்ததுமே நீங்க யார் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கவும், நாங்கள் எல்லாருமே அதிகாரி, மினிஸ்டரோட கதை முடிஞ்சு போச்சுல, அந்த கேஸை வந்து நாங்கள் தான் விசாரணை பண்ணிட்டு இருக்கிறோம், அதனால உங்ககிட்டே நாங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் வாங்கன்னு சொல்லி வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. போனதுமே இங்கே நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நானும் எங்கள் அம்மா இங்கே தான் இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. உடனே உங்கள் அம்மா கிட்டே நாங்கள் கொஞ்சம் பேசணும் அப்படிங்கும்போது அவங்க அம்மாவும் வர சொல்கிறாங்க. அப்போ மினிஸ்டரை பற்றி பேசினதுமே அவங்க அம்மா பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த ஆளை பற்றி எதுக்காக என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் அதை பற்றி விசாரிக்க தானே வந்திருக்கிறோம் அப்படின்னா நாங்கள் எல்லாமே வந்து விசாரிக்கணும்ல அப்படிங்கும்போது, சரி நீங்கள் எத்தனை வருஷமாக வந்து நீங்கள் இப்படி இங்கே தனியாக வந்து இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே அவங்க பையன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் 20 வருஷமாக நாங்கள் எங்கள் அப்பா விட்டு நாங்கள் பிரிஞ்சு தான் இருக்கிறோம் அப்படிங்கவும், அதுக்கு என்ன காரணம்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கும்போது, 20 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ரொம்பவே ஏழ்மையாக இருந்தோம், அந்த மாதிரிக்கு நேரத்தில் நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், கஷ்டப்பட்டோம். ஆனால் எங்கள் அப்பா வந்து அப்போது நிறைய பணத்தை எடுத்துகிட்டு வந்தார். அந்த பணத்துக்கு முன்னாடி பிரச்சனையே வந்தது, அதனால அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா திரும்ப வந்ததுக்கப்புறமா அவருக்கு பணத்தாசை பிடிச்சி இந்த மாதிரிக்கெல்லாம் தப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதனால தான் நானும் எங்கள் அம்மாவும் பிரிஞ்சு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ அங்கே உங்க ரெண்டாவது பையன் அவர் கூட தானே இருக்கிறாரு அப்படிங்கும்போது, அவங்க என் சொந்த பையனே கிடையாது அப்படிங்கிறாங்க. எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் நான் ஒரே பையன்தான் அப்படிங்கவும், அப்போ இளங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அதுக்கப்புறமா எங்கள் அப்பா வந்து அந்த பையனை ஒரு ஆசிரமத்திலேருந்து தத்து எடுத்து அவர் வளர்த்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. அவருடைய எல்லா சொத்துமே வந்து அவன் பேர்ல தான் இருக்குது. நானும் எங்கள் அம்மாவும் தனியாக இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவர் சொத்துல இருந்து சல்லி காசு கூட நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் அனுபவிச்சதும் கிடையாது, நாங்கள் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அயலி சிவா அவங்களோட முழு சந்தேகமும் வந்து இளங்க பக்கம் திரும்புது. அப்போ உடனே செழியனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. செழியனுக்கு ஃபோன் பண்ணி மோனிகா கிட்ட தான் இந்த பென் டிரைவர் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த அயலி சிவாவும் சொல்லவும், இது கெட்டதுமே வந்து செழியன் அதிர்ச்சி அடைகிறாங்க. யார் கைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி நான் நினச்சோன்னா அவ கைக்கே வந்துருச்சா, எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கேட்கும்போது, அநேகமாக அது ரித்திகா தான் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லவும், இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது சரி நான் அவர்கிட்ட போய் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து மோனிகா கிட்ட அந்த பென் டிரைவரை பற்றி விசாரிக்கவும், அப்போ மோனிகா வந்து ஆமாம் அந்த பென் டிரைவர் என்கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஒழுங்கு மரியாதை அது கொடுத்துரு அப்படிங்கும்போது, என்னை மன்னிச்சிருங்க, அது என்னால் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ பார்த்தோம்னா மோனிகாவோட பிஏ தான் வராங்க. மேடம் நீங்கள் சொன்ன மாதிரிக்கே வந்து இளங்கோ சார் வந்து அந்த பென் டிரைவருக்காக 1 கோடி ரூபா கொடுக்க சம்மதிச்சிட்டாரு, நீங்கள் அந்த பென் டிரைவர் எடுத்துட்டு வருவீங்களான்னு சொல்லவும், இது கெட்டதுமே சரின்னு அதிர்ச்சடைகிறாங்க. ஓஹோ அந்த பென் டிரைவரை வச்சு நீ விலை பேசிருக்கிறியான்னு சொல்லி கேட்கவும், அப்போ மோனிகா சொல்றாங்க, ஆமாம், அந்த பென்டிரைவர் இருக்க விஷயம் அவனுக்கு தெரிஞ்சு போச்சுது, அதனால என்னை வந்து என் கதையை முடிச்சிருவேன்னு சொல்லி என்னை மிரட்டினா, அதனால தான் நானும் ஒரு வழி இல்லாமல் பென்டிரைவர் கொடுக்கறதுக்காக நான் சம்மதிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே செலின்னு பார்த்தோம்னா ஐலி சிவா அவங்களுக்கு ஃபோனை பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இந்த மாதிரிக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லவும் சரி நாங்கள் பார்த்துக்கிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஐலி சிவா பார்த்தோம்னா அங்கே இளங்கோ பார்க்கவோ போகிறாங்க. அப்போ இளங்கோ வந்து என்ன சும்மா சும்மா வந்து விசாரிச்சு பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதுதான் அன்னைக்கு நீங்கள் கேட்டீங்க, நான் தான் எல்லாத்தையும் சொல்லிட்டோம்ல அப்படிங்கும்போது நாங்கள் உங்கள் வீட்டு சிசிடிவி கேமரா நாங்கள் செக் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே இளங்கோ வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இப்போ மோனிகா வர வந்துருவா, இப்போ என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து வேற வழி இல்லாம இளங்கோவும் சிசிடிவி கேமரா வந்து அவங்க காட்டுறாங்க. அப்போ வந்து பார்க்கும்போது அன்னைக்கு மினிஸ்டரோட கதை முடிஞ்சிச்சுல, அந்த டேட்டை வந்து அவங்க எடுத்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து வீட்டில் ஒரு பாக்ஸ் வந்துட்டு போகுது. இது என்ன பாக்ஸ், என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஃப்ரிட்ஜு ரிப்பேர் ஆகி போச்சுது, அதனால தான் புதுசாக நான் வாங்கினேன் அப்படிங்கிறாங்க. திரும்பவும் அந்த பாக்ஸ் வந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இல்லை அந்த ஃப்ரிட்ஜை வந்து நாங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது அது சரியாக ஓடலை, அதனால தான் அது ரிட்டர்ன் அனுப்பிவிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் டைம் வந்து ரொம்பவே வந்து மாறுபடுது. ஏன்னா 10 மணிக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் வந்திருக்கு. அப்போ அந்த ஃப்ரிட்ஜு வந்து சரி பண்ணலைன்னா, சரியாக அதாவது ஒர்க் ஆகலைன்னா உடனே நீங்கள் கொடுத்துருப்பீங்களா, ஆனால் அது 2 மணி நேரம் கழிச்சு தான் இங்கேருந்து போயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய முழு கவனமும் அந்த பாக்ஸ்குள்ளே ஏதோ அப்போ ஒன்று தப்பு நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து மோனிகா வந்திருக்கிற விஷயத்த சிவாவுக்கும் அயலிக்கு தெரியப்படுத்துறாங்க அவங்க ஆட்க. அப்போ உடனே வந்து சிவா வந்து சொல்றாங்க அவங்கள ஹாலில் உட்கார சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே மோனிகாவை அவங்க பார்த்தோம்னா மினிஸ்டர் வீட்டில் ஹாலில் உட்கார சொல்றாங்க. இதை கேட்டதுமே வந்து இளங்கோவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. ஐயோ கையங்குளமா மாட்டிக்கிட்டோம் போலுக்கு அப்படிங்கும்போது அப்போ சிவா அயலியும் வந்து இளங்கோ கிட்ட கேட்குறாங்க, அம்மா மோனிகா எதுக்காக உங்களை பார்க்க வந்திருக்கிறா அப்படிங்கும்போது இது மினிஸ்டரோட வீடு, அதனால வந்து எல்லாருமே வருவாங்க போவாங்க, அவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கவும் உடனே அப்படியா சரி நீங்கள் போய் மோனிகா கிட்ட போய் நீ பேச்சு கொடு, ஆனால் நீ எதுவுமே நீ கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவள் என்ன பேசுகிறாளோ அதை தான் நாங்கள் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே ஐயோ மோனிகா பென்டிரைவர் தானே கொடுக்க வந்திருக்கிறா, இப்போ என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இளங்கோ வந்து போகிறாங்க. போனதுமே மோனிகா பார்த்தோம்னா சார் நீங்கள் வந்து டீல் பேசுகிற மாதிரிக்கு 1 கோடி ரூபா பணத்தை எனக்கு கொடுங்க, நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரிக்கு அந்த பென்டிரைவரை எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு மோனிகா வந்து அந்த பென்டிரைவரை காட்டவும் அப்போ ஒளிஞ்சிட்டு இருக்கிற சிவாவும் ஐயில அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மோனிகா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து சிவாவும் ஐயிலையும் மாஸ்க் போட்டிருக்கனால அவங்களுக்கு மோனிகாவுக்கு அவங்க யாருன்னு தெரியல, ஆனால் அதிகாரி அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. உடனே பார்த்தோம்னா சிவா அயலி அவங்க கூட சேர்ந்தவங்க எல்லாரும் வந்து மோனிகா கிட்ட இருக்கிற அந்த பென்டிரைவரை வந்து வாங்கியிருந்தாங்க. உடனே வந்து மோனிகா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்படி நடக்கும்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் அடுத்ததாக இளங்கோவையும் அவங்க அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நேராக பார்த்தோம்னா கோர்ட்டுக்கு இந்த கேஸ் வருது. அப்போ வந்து எல்லா குற்றத்தையும் பண்ணது இளங்கோ தான், ஏன்னா அந்த பாக்ஸுக்குள்ளே இந்த மாதிரிலாம் வந்து தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எல்லா ஆதாரத்தையும் அவங்க சிவாவும் அயிலையும் வந்து காட்டவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உதய பெருமாள் நிரபராதி, ஏன்னா தப்பு பண்ணினது எல்லாமே இவர் தான், இவர் தப்பு பண்ணிட்டு அந்த பழியை தூக்கி உதய பெருமாள் மேலே போட்டுட்டாங்க அப்படின்னு சிவாவாயிலையும் எல்லா ஆதாரத்தையும் கொடுக்கவும் இதில் பார்த்தோம்னா உதய பெருமாள் வந்து எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு நிரபராதின்னு சொல்லி நிரூபிச்சிருந்தாங்க. அதே மாதிரிக்கு இளங்கோவுக்கு பார்த்தோம்னா அவங்க தண்டனையும் கொடுத்துருந்தாங்க.
உதய பெருமாள் அடுத்தது வீட்டுக்கு வரவும் உடனே செல்வநாயகி வந்து அவங்கள ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு போறாங்க. அப்போ வந்து அவங்க வீட்டுக்குள்ளே போனதுமே அப்போ வந்து கபிலன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்பா நீங்க வந்துட்டீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ செல்வநாயகி வந்து சொல்றாங்க, உங்களுக்காக கபிலன் வந்து எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டான் தெரியுமா அப்படிங்கும்போது உடனே உதய பெருமாள் வந்து அப்படியே பாக்குறாங்க. சிவா வாயிலையும் காணலேன்னு சொல்லிக்கிட்டு அவங்க கண்ணு வந்து அவங்க அப்படியே தேடவும் உடனே இந்திராணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சித்தப்பா நீங்க யாரை தேடுறீங்க அப்படிங்கவும், ஒன்னும் இல்லம்மா சிவா வாயிலையும் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே செல்வநாயகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே நேரத்துல கபிலனும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நம்ம என்னன்னா நம்ம பையனை பத்தி சொல்லிட்டு இருக்கிறோம், இவர் வந்ததும் வராதுமா அந்த சிவாவும் அயிலையும் தேடிட்டு இருக்காரு அப்படின்னு உடனே செல்வநாயகி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்ப வந்தது வராதுமா, எதுக்காக இப்ப அவங்கள பத்தி நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஒண்ணு இல்ல அவங்க வரட்டும் அதுக்கப்புறமா நான் சொல்றேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே செல்வநாயகியும் கபிலனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ செல்வநாயகி வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா உதய பெருமாள் ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட பையன் சிவா தான் அப்படிங்கிற உண்மை வந்து உதய பெருமாளுக்கு தெரிஞ்சிச்சுது. அது மாதிரிக்கு நம்மளுக்கு தெரியும். இப்போ என்ன நடக்க போதோ தெரியலையே, இவர் என்ன முடிவோடு இருக்கிறாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா சிவாவும் அயிலையும் வந்து உதய பெருமாளை வெளியே வந்து கொண்டுட்டு வர்றதுக்காக அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறாங்க. அதனால வந்து உதய பெருமாள் மனசு மாதிரி ஏதாவது வந்து பண்ணிடுவாரோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பயத்தோடு இருக்கவும் அந்த நேரத்தில் சிவாவும் அயிலையும் வந்துருந்தாங்க. வந்ததுமே அயிலி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு வரும்போது, நீங்கள் ரெண்டு பேரும் எங்கம்மா போயிட்டீங்க அப்படின்னு உதய பெருமாள் கேட்கும்போது, ஒன்றும் இல்லை மாமா, உங்கள் பேரில் வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சிவாவும் அயிலையும் அந்த பிரசாதத்தை கொடுக்கவும் இதை பார்த்ததுமே செல்வநாயகி வந்து இப்படியே பண்ணி பண்ணியே வந்து இந்த வீட்டில் வந்து இடம் பிடிச்சிட்டாங்க, பார்த்தியா எப்படி நடிக்கிறாங்க பார் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க ரித்திகாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தீங்களா அத்தை அப்படிங்கும்போது, ஆமா இதெல்லாம் நீ செஞ்சிருக்கணும், ஆனா அந்த அயல் இப்படிலாம் பேசி பேசி தானே இந்த மாதிரிக்கு உங்க மனசெல்லாம் மாத்தி வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததா பார்த்தோம்னா இந்திராணி வந்து அவங்க உதய பெருமாள்கிட்ட கேட்குறாங்க, என்ன சித்தப்பா நீங்க சிவாவும் அயலையும் தேடினீங்களே என்ன சொல்ல போறீங்க அப்படிங்கும்போது, நான் உங்களுக்கு சிவாவுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்க போறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கபிலன், ரித்திகா, செல்வன் நாயகி மூணு அப்படியே பாக்குறாங்க பிரமிச்சு போய் இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கும்போது அப்ப இந்திராணியும் வந்து கேட்குறாங்க, என்ன சித்தப்பா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா சிவா தான் என்னுடைய பையன் அப்படின்னு நான் ஊரறிய சொல்ல போறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே உங்க மூணு அதிர்ச்சி அடைஞ்சு செல்வநாயகி ஓடோடி வராங்க. என்ன உளறிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, நான் ஒன்னும் உளரல, இப்பதான் நான் தெளிவாகி இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து செல்வநாயகி கபிலனும் வந்து ரொம்பவே வந்து பதட்டத்தோட இருக்கிறாங்க, இவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு. அப்ப இந்திராணியும் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சித்தப்பா நீங்க சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமாம்மா இத்தனை நாள் வந்து சிவா எதுக்காக வந்து போராடிட்டு இருக்கிறான் இருந்தானோ அந்த உண்மையை வந்து நான் சொல்ல போறேன்னு நான் முடிவெடுத்துட்டு அப்படிங்கிறாங்க. சிவா தான் என்னுடைய பெரிய பையன், அது மட்டும் இல்லாம சிவாவோட அம்மாவை தான் நான் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே இந்திராணியும் வந்து அதிர்ச்சியோட பாக்குறாங்க. ஏன்னா இந்திராணிக்கும் இந்த சந்தேகம் இருந்துட்டே இருந்தது. ஆனா அந்த சந்தேகத்துக்கு சித்தப்பா வந்து இப்போ ஒரு முடிவு கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க சிவா வந்து இதுக்கு வந்து என்ன பண்ண போறாங்க, ஏன்னா உதய பெருமாள் வந்து தன்னுடைய மகன் சிவா தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா சிவா அதுக்கு பதில் என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.